அன்பர்களே, கந்த சஷ்டி விழாவிலே இரண்டாவது நாள் கழுகுமலை கழுகாஜலமூர்த்தி எனப்படும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கோவில்பட்டி சங்கரன் கோவில் இடையே கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராமாயணத்தில் ஜடாயுவின் அண்ணன் சம்பாதி இங்கே முருகனை வழிபட்டதால் இந்த ஊர் கழுகுமலை கழுகாச்சலம் என பெற்றது. இந்த மலையில் உள்ள கற்பாறையை குடைந்து குகைக்குள் மூர்த்தி அமைக்கப்பட்டுள்ளதால் இது குடவரை கோயிலாகும். இந்த கோவிலுக்கு மலையே விமானமாக திகழ்கிறது. மலையை சுற்றி வருதலே பிரகாரம் சுற்றுதலாகும். 300 அடி உயரமானது இம்மலை. கருவறையும் அர்த்த மண்டபமும் மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளன. முருகன் மயில் வாகனம் இடது பக்கத்தில் தோற்றமளிப்பது இங்கு தனிச்சிறப்பு. கருவறையில் முருகன் ஒரு முகமும் 6 கரங்களும் கொண்டுள்ளார். இது போன்று வேறெங்கும் இல்லை. தாரகாசுரனை வதம் செய்த கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். ஆலயத்தில் கிபி 8ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள் உள்ளதால் இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக அமைந்துள்ளது. மலையின் உச்சியில் பிள்ளையார் கோவிலும், கோவிலுக்கு செல்லும் வழியில் ஐயனார் கோவிலும் குகையும் சுனையும் உள்ளன. மலையில் உள்ள வெட்டுவான் கோவில் சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டது. இதன் நீளம் 47 அடி, உயரம் 30 அடி. மலையை குடைந்து அதன் நடுப்பகுதி 30 அடி ஆழத்தில் சதுரமாக பல வேலைப்பாடுகளுடன் வெட்டப்பட்டுள்ளது. இதில் 2 நிலை விமானம் உள்ளது. இதனை எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலுடன் ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். முருகன் கருவறையில் மேற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தில் முருகன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்றில் ராஜபோகமாக முருகன் வீற்றிருக்கும் தலம் இதுதான் என்கிறார். ராமபிரானை கண்ட ஜடாயுவின் சகோதரன் சம்பாதி தன் சகோதரனுக்கு ஈமக்கிரியைகள் செய்யாத கர்மம் தொலைந்திட தனக்கு வழிகாட்டுமாறு ராமனிடம் கேட்க, ராமனும் கழுகாஜலத்தில் மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானை ஆம்பல் நதியில் நீராடி பூஜித்தால் கர்மம் செய்யாத சண்டாளத்துவம் நீங்கி மோட்சம் கிட்டும் என்று வழிகாட்டினார். அதன்படி சம்பாதியும் ஆம்பல் நதியில் நீராடி கழுகாஜலமூர்த்தியை வழிபட சண்டாளத்துவம் நீங்கி முக்தி பெற்றார். கழுகுமலை, தென்பழனி, கழுகாச்சலம், உவனகிரி, கஜமுக பர்வதம், சம்பாதி க்ஷேத்திரம், தென்பழனி என பல பெயர்கள் இந்த தலத்திற்கு உண்டு. ஆம்பல் நதி என்னும் தடாகம், வள்ளி சுனை, கோவில் வளாகத்தில் உள்ள தெப்பக்குளம் ஆகியவை இங்குள்ள தீர்த்தங்கள். தெப்பக்குளத்து நீரை பல நாள் வைத்திருந்தாலும் கெடாது. இதில் அப்ரேக் போன்றவை கலந்து கொள்ளதாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நீர் நோய் தீர்க்கும் அருமருந்தாகும். அதிவீரராம பாண்டியர் இந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்டினார். பின் எட்டயபுரம் மன்னர்கள் பரம்பரையாக இந்த கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்துள்ளனர். இங்கு 5 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகியவற்றை முன்னிட்டு இரு பெருந்திருவிழாக்கள் நடைபெறும். மேலும் கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம் போன்ற திருவிழாக்களும் நடைபெறுகின்றன. அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சதர், காவடி சிந்து பாடிய அண்ணாமலை ரெட்டியார், கழுகுமலை பிள்ளைத்தமிழ் பாடிய சிதம்பர கவிராயர், சுப்பிரமணிய பாரதியார், முகவூர் மீனாட்சி சுந்தர கவிராயர் போன்ற பலரும் இந்த தலத்தை போற்றி உள்ளார்கள். திருமணப்பேறு, மகப்பேறு, கல்வி வளம் வேண்டி வழிபடுகிறார்கள். மேற்கு நோக்கி காட்சி தரும் கழுகுமலை கழுகாஜல மூர்த்தியாகிய முருகனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.